அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்களுக்கு வருகின்ற 2024ஆம் வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா இந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து விருச்சிகம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போது பொதுவாகவே விருச்சிகம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி 8வது ராசியாக வருவீங்க. மேலும் சிற ராசிகளில் ஒரு ராசி விருச்சிகம் ராசிங்க மற்றும் நீர் ராசிகளில் ஒரு ராசி விருச்சிகம் ராசியாக வருவீங்க. இப்போ விருச்சிகம் ராசியோட அதிபதி செவ்வாய் பகவான். மேலும் விருச்சிகம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமாக வந்து 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இப்போ செவ்வாய் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து கிட்னி சம்பந்தப்பட்டவரின் காரகன் மற்றும் இவர் வந்து பூமியின் காரகன், ரத்தத்தின் காரகன் மற்றும் தைரியஸ்தானத்தின் காரகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ செவ்வாய் வந்து உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த 2024ஆம் வருடம் ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த 2024ஆம் வருடம் வந்து நீங்கள் வந்து புதிதாக வந்து ஒரு கட்டின வீடோ அல்லது கட்டின ஃப்ளாட்டோ அல்லது காலியாக இருக்கக்கூடிய மனையும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நல்ல ஆசைகள் அனைத்துமே வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய வகையில் வந்து நிறைவேறுவதற்கு இந்த 2024ஆம் வருடம் ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இந்த ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிரகம் மட்டும் இடமாற்றம் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வாய்ப்புகள் அப்படின்றத விட உறுதியாக கிரகம் வந்து இடமாற்றம் அடைய போறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான்க. இவர் வந்து அடுத்த வருடம் ஏப்ரல் 2024 வரைக்கும் உங்களுடைய 6வது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருப்பார். அதற்கப்புறமா வந்து உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைஞ்சிருவாரு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் இன்கேஸ் இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு வந்து அவ்வப்போது எதனா ஒரு சில விஷயங்களில் தேவையற்ற சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி சாத்தியப்படக்கூடிய ஒரு நல்ல வருடமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில தம்பதிகள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் இன்கேஸ் ஒரு சில கருத்து வேறுபாடுகள்னால நீங்கள் பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுடைய ஃபேமிலி லைஃப் வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக நிச்சயமாக சாத்தியப்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும், அதாவது ஏப்ரல் 2024 இறுதி வரைக்கும் வந்து இப்போ நீங்கள் எந்த ஒரு நல்ல சுயதொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து தொழிலில் வந்து எதனா ஒரு சில கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்கள் மனதை அமைதிப்பட்டுட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக விட்டு கொடுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த 2024 வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வருடமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் ஒரு ஆஃபீஸில் நீண்ட காலமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீண்ட காலமாக ஒரு பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவோ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு சற்று சாத்தியப்படக்கூடிய வகையில் வந்து ஒரு நல்ல பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த 2024 வருடம் ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து ஒரு சில நண்பர்கள் நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு ஹையர் லெவல் டெசிக்னேஷனுக்கு இடமாற்றம் அடையணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு நல்ல உயர் அதிகாரி பதவிக்கு செல்வதற்கும் இந்த ஏப்ரல் 2024 மாதம் உங்களுக்கு மிக சாத்தியப்படக்கூடிய நல்ல மாதமாக திகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் கேட்பீங்க, சார் நீங்கள் வருட பலன்கள் சொன்னீங்க, ஆனால் ஏப்ரல் ஏப்ரல்னே சொல்கிறீங்களே ஏன் அப்படின்ட்டு. அதற்கு காரணம் சொல்கிறேங்க. நிறைய கம்பெனியில் வந்து ஏப்ரல் மாதம் வந்து உங்களுக்கு வந்து சேலரி ஹைக் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். மேலும் வந்து நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கும். அதற்காக தான் வந்து ஏப்ரல் மாதத்தில் இந்த மாற்றங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு வந்து சனீஸ்வரர் வந்து இப்போது உங்களுடைய அற்புதமான நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு. இவர் அடுத்த 2.5 ஆண்டு காலத்திற்கு உங்களுக்கு இந்த இடத்துல தான் அமர போறாருங்க. அதனால வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ இன்கேஸ் உங்களுடைய தாய்மார்கள் உடல் நலத்தில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100% வந்து அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூ பொறுத்த வரைக்கும் மிக சாத்தியமாக நல்லபடியாக குணமடைஞ்சு வருவதற்கும் இந்த 2024 வருடம் ஒரு அற்புதமான நல்ல வருடமாக அவங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இதனால் வரைக்கும் ஆயிட்டிருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளும் கண்டிப்பாக கட்டுக்குள்ள வருவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் வந்து சனீஸ்வரர் வந்து என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் 29 2024 அன்னிலிருந்து நவம்பர் மாதம் 15 2024 இந்த காலகட்டத்தில் வக்ரகதிக்கு போவாருங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு வக்ரகதிக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அது சாத்தியப்படுங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் எதிர்பார்த்தனமா வந்து புதிதாக ஒரு சொத்து வந்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க.
ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால் வந்து வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட இருந்திருக்கலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த 2024ஆம் வருடம் முடிவதற்குள்ள வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து வீடு கட்டுமானம் பண்ணி நல்லபடியாக முடிச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவரையுமே வந்து உங்களுடைய வீட்டு கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணிட்டு நல்லா வந்து கிராண்டாக வந்து வீட்டு கிரகப்பிரவேசம் செய்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, குரு பகவான் வந்து உங்களுடைய 7வது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்துக்கு ஏப்ரல் மாதம் பயிற்சி அடைவார் அப்படின்ட்டு. அதற்கப்புறமா வந்து இப்போ ஒரு சில தம்பதிகள் இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து திருமணம் ஆயிட்டு கணவன் மனைவியாக இருந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து நீங்கள் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த ஏப்ரல் மாத 2024 பிறகு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு முன்னாடியும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியோட ஏப்ரல் 2024லேருந்து உங்களுக்கு டிசம்பர் 2024 வரைக்கும் ரொம்பவே அதிகப்படியான வாய்ப்புகள் ஒரு 98% இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக கோர்ட் கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போயிட்டுருக்கு. அதாவது ஒரு சொத்து சம்மந்தமான பிரச்சனையும் அல்லது வந்து அங்காளி பங்காளிக்குள்ளே எதனா கருத்து வேறுபாடுகள்னால எதனா பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விலகுவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு நல்ல வருடமாக மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் சனீஸ்வரர் வந்து வக்ரகதிக்கு போகக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இப்போ உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும். மேலும் வந்து இதனால் வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் வந்து அவ்வப்போது வந்து மகிழ்ச்சி இல்லாமல் ரொம்பவே கவலைக்கரமாக இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுடைய குடும்பத்தில் இதனால் வரைக்கும் நீங்கள் இழந்து வந்த மகிழ்ச்சியை வந்து திருப்பி உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. தற்சமயம் உங்களுக்கு ராகுவும் என்ன பண்றாரு அப்படின்னா அடுத்த 1.5 ஆண்டு காலத்திற்கு உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தான் அமர்ந்திருப்பாருங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு திடீர் பண புழக்கம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நீங்கள் ஒரு நல்ல சுயதொழில் பண்ணிட்டு இருக்கீங்க. இதனால் வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணப்புழக்கம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த 2024ஆம் வருடம் ஆரம்பத்திலேருந்தே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஃபினான்ஷியல் குரோத் நல்லபடியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ ஹெல்த் இஷ்யூஸ்னால நீங்கள் அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு சாத்தியப்படக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல உகந்த வருடமாக நிச்சயமாக திகழும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு மனமாற்றமும் கிடையாது நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு நல்ல அப்ராட் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து ஒரு நல்ல அப்ராட் ஜாப் கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அப்ராட் ஜாப் வந்து கூடிய சீக்கிரத்தில் கிடைப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப உகந்த நல்ல வருடமாக மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச விஷயங்கள் வந்து வெற்றி கொள்ளணும். அதாவது எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அதில் வெற்றி கொள்ளணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்கீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்பட்டு வந்து கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நினைக்கின்ற நல்ல விஷயங்கள் அனைத்திலுமே வந்து வெற்றி கொள்வதற்கும் இந்த 2024ஆம் வருடம் ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. ஒரு சில தாய்மார்கள் வந்து சரி எங்களுக்கு வந்து திருமணம் ஆகிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை, பிள்ளைகள் வரம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோடு பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற தாய்மார்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக இந்த 2024ஆம் வருடம் முடிவதற்குள்ள உங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரம் சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் தாய்மார்களே. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து ராகு வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சம ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மட்டும்தான் உங்களுக்கு வந்து இயற்கை முறையிலையோ அல்லது செயற்கை முறையிலையோ நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து பிள்ளைகள் வரம் வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து ஒரு நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய வருடங்களாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்ததற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் தாய்மார்களே. மேலும் வந்து இப்போ குரு பகவான் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்துக்கு வருகின்ற ஏப்ரல் 2024ஆம் வருடம் வரப்போறாரு. இதன் காரணமாக வந்து இதனால் வரைக்கும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ளே இருந்திருக்கீங்க. சார் நாங்கள் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணிட்டோங்க, எங்களுக்கு வந்து திருமணமே கை கூடல, எங்களுக்கு திருமணம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக திருமணம் கை கூடுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க. ஏன்னா குரு பகவான் இடம் மாற்றம் அடைஞ்சாலும் கூட அவருடைய பார்வை வந்து உங்களுடைய உதவி ஸ்தானம் மற்றும் முயற்சி ஸ்தானத்தில் விழப்போகுது. இதன் காரணமாக வந்து நீங்கள் இப்போ விடாது ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் நிச்சயமாக அமைவதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு மிக சாத்தியப்படக்கூடிய நல்ல வருடமாக மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் தற்சமயம் வந்து குரு பகவான் உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு ஸ்தானத்தில் இருப்பார் இந்த 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் வரைக்கும். அது வரைக்கும் வந்து நீங்கள் ஹெல்த் இஷ்யூஸில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்திலையும் இருக்கீங்க. ஏன்னா குரு வந்து சுபர் கிரகம் அப்படின்னு கூடிய காரணத்தினால இந்த உபஜய ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கக்கூடாது. இப்போ அவர் மறைவு ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த வருடம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக பொருந்தும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல இருந்தாலும் சரிங்க, அல்லது சுய தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி இருக்கின்ற எதிரிகள் இருக்கின்ற பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறணும் அப்படின்னா நம்ம இந்த பதிவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் ஒவ்வொரு வார திங்கட்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு வந்து ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி செய்துட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு எந்த ஒரு கெடு பலன்கள் ஏற்படுற மாதிரி சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னாலும் அந்த கெடு பலன்கள் அனைத்துமே விலகிட்டு இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைத்துமே உகந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த 2024ஆம் வருடம் நம்மளுடைய விருச்சிகம் ராசி நெஞ்சங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து கலைத்துறையில் நீண்ட காலமாக ஒரு நல்ல சான்ஸ்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி கலைத்துறையில் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ வீட்டில் இருக்கின்ற பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வீட்டில் இருக்கின்றவர்களுக்கு வந்து நீங்கள் ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணுவதற்கும் மேலும் வந்து அதன் மூலமாக வந்து வருகின்ற வருவாயை வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நல்லபடியாக சப்போர்ட் செய்வதற்கும் இந்த 2024ஆம் வருடம் முழுவதுமே வந்து உங்களுக்கு மிக சிறந்த நல்ல வருடமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் நம்மளுடைய விருச்சிகம் ராசி நண்பர்கள் அதிகப்படியான நண்பர்களுக்கு வந்து பலிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இந்த பலன்கள் உங்களுக்கு பொருந்தலை, உங்களுக்கு வந்து எதுவுமே நடக்கலை அப்படின்னு தோணிடுச்சுன்னா நீங்கள் அந்த சமயத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை வெரிஃபை பண்ணணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புக்தி நடக்குது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சதுன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு இந்த 2024ஆம் வருடம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். விருச்சிகம் ராசி நெஞ்சங்களே. Thank you.